இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஏரியாவில் தீபாவளி செலிப்ரேஷன் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து எப்படி பண்ணோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. தீபாவளி வியாழக்கிழமை அப்படின்னா நாங்கள் சாட்டர்டே மொதல் வாரம் சாட்டர்டேவே தீபாவளி செலிப்ரேஷன் பண்ணோம். எப்படி பண்ணோம் அப்படின்னா, ஒரு பாட்லக் மாதிரி தாங்க ரெடி பண்ணோம். எல்லாரும் சேர்ந்து பண்ணோம். ஒரு 10 ஃபேமிலி கிட்ட இதை பண்ணியிருப்போம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு ஃபங்க்ஷன். உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும், வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. 1 வீக் முன்னாடியே நாங்கள் வந்து பிளான் பண்ணிட்டோம் யார் யார் என்னென்ன ஃபுட்டு வந்து எடுத்துக்கலான்னு. இந்த வாட்டி வந்து வீட்டிலே தான் ஃபுட்டு வந்து தயாரித்தோம், வெளியில் ஆர்டர் பண்ணலை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மெனு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னென்ன பண்ணோம் அப்படின்னா, கேம்ஸு, டான்ஸு இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தவங்களும் பொறுப்பெடுத்து பண்ணாங்க. எல்லாருமே வந்து பங்கெடுத்து பண்ணோம்னா எப்பயுமே வந்து ஃபங்க்ஷன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அன்றைக்கி மெனு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, idli, sambar, veg chapati, veg kurma, non veg சாப்பிட்றவங்களுக்கு chicken kurma, mee goreng, பசங்களுக்கு வந்து காரம் இல்லாமல் அடல்ட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் காரமாக, அப்புறம் வெஜ் பிரியாணி, ஆனியன் ரைத்தா. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தயிர் சாதம் கொஞ்சம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக தயிர் சாதமாக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஃபைனலாக வந்து இதெல்லாம் சாப்பிட்டுட்டு டெசர்ட்க்கு வந்து ஒரு குலோப் ஜாமுன். எங்களோட மெனுவெல்லாம் பிடிச்சிருக்கான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஃபங்க்ஷன் வந்து நாங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கும்போது, அன்றைக்கி சாட்டர்டே அப்படிங்கிறனால ஈவினிங் 5:30க்கு வந்து ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா வந்து கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும்போது தான் வந்து கேம்ஸ்லாம் வந்து நிறைய வந்து பசங்களுக்கு விளையாட வைக்க முடியும். ஃபஸ்ட்டு கேம் பார்த்தீங்கன்னா, பசங்க சின்ன பசங்க நர்சரி பசங்க இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து நாங்கள் எப்படி கேட்டகரி பிரிச்சுட்டோம் அப்படின்னா, N2, K1, K2 அப்படி வந்து கேட்டகரி பிரிச்சுட்டோம். ஃபஸ்ட்டு வந்து N2க்கு வந்து கேம்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு 4 பசங்க இருந்தாங்க, நல்லாவே விளாண்டாங்க, ஜாலியாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. நர்சரி கேம்ஸ் வந்து முடிச்சதுக்கப்புறம் கிண்டர் கார்டன் கேம்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கிண்டர் கார்டன் கேமும் வந்து முடிச்சதுக்கப்புறம் பசங்கள்லாம் வந்து ரொம்பவே எக்ஸைட்டடாக இருந்தாங்க. ஏன்னா வந்து அவங்கெல்லாம் வந்து அவங்களோட படி வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுனால ஃபைனலாக எல்லா குழந்தைங்களுக்குமே வந்து கிஃப்ட் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரைமரி கிட்ஸுக்கு வந்து ஒரு இது கேம் வைக்கணும் இல்லையா, அதனால அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த மாதிரி கயரில் வந்து முறுக்கை கட்டி அதுதாங்க கேமு. அது ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. ப்ரைமரி மட்டும் வந்து சாப்பிடலைங்க முறுக்கு கேமு, எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டதுக்கப்புறம் கேம்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் லேடிஸ் வந்து கொஞ்சம் டான்ஸ் ஆடினோம். நாங்கள் இந்த டான்ஸை வந்து ஒரு 1 வீக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்போங்க. ப்ரிப்பேர் பண்ணி அந்த டான்ஸே ஆடினோம். அதில் ஒரு எங்களுக்கு ஒரு சந்தோஷம். எங்களோட டான்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கும் வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. ஏன்னா வந்து தீபாவளிக்கு முன்னாடி வந்து எக்ஸாம் அதெல்லாம் வரும் அப்படின்னு சொன்னதுனால பசங்க வந்து டான்ஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணல. அவங்களுக்கு வந்து சடனாக ஒரு 2 பாட்டை போட்டு விட்டோன்னே அவங்க வந்து கொஞ்சம் பெரிய பசங்க ஆடுறதை பார்த்து சின்ன சின்ன பசங்களை வந்து அவங்கள ஃபாலோ பண்ணி டான்ஸ் ஆடினாங்க. பசங்களோட டான்ஸும் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பொண்ணுங்களாம் பாருங்கள் அழகழகாக ட்ரெஸ் பண்ணி நீட்டாக வந்திருந்தாங்க. பசங்க எப்பயும் போல் ஒரு பேண்ட்டு ஒரு ஷர்ட்டுங்க. எங்களோட பசங்க டான்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பசங்க டான்ஸ் முடிச்சதுக்கப்புறம் அடுத்தது ஜென்ஸ்க்கான கேம் தாங்க. ஜென்ஸ்க்கான கேமே வந்து 2 பேர் பொறுப்பெடுத்திருந்தாங்க. ஒவ்வொரு கேமும் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னது போல தான் பொறுப்பெடுத்து பண்ணாங்க. ஜென்ஸோட கேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஃபன்னாக இருந்துச்சுங்க. நாங்களும் வந்து ஆடியன்ஸாக வந்து நாங்கள் பசங்க ஊர்லேருந்து வந்து ஃப்ரெண்டோட அப்பா அம்மா அத்தை மாமாலாம் வந்திருந்தாங்க. அவங்கெல்லாம் தான் வந்து ஆடியன்ஸாக இருந்தாங்க. ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு.
ஜென்ஸுக்கு தனியாக கேம்ஸ் முடிச்சுட்டு லேடிஸ்க்கு தனியாக கேம்ஸ் எல்லாம் வச்சுட்டு அப்புறம் வந்து லேடிஸ் ஜென்ஸ் எல்லாருக்கும் சேர்த்து ஒரு கேமும் வந்துச்சுங்க. நிறைய வந்து நம்மளால் கேப்சர் பண்ண முடியல, ஏன்னா ஃபங்க்ஷனும் என்ஜாய் பண்ணணும் இல்லையா, அதனால் நிறைய வீடியோஸ் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் டின்னருக்கு கிளம்பிட்டோங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டுக்கு பர்த்டே. எப்பயும் போல் எங்களோட ஃப்ரெண்டே வந்து கேக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. பர்த்டே செலிப்ரேட் பண்ணி முடிச்சுட்டு அங்கேயே வந்து டின்னரும் எல்லோரும் வந்து குடும்பமாக உட்காந்து சாப்பிட்டோம். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. எங்களோட ஃபுட்டு எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் வந்துச்சு. உங்களுக்கு எங்களோட மெனுலாம் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நாங்கள் பண்ண செலிப்ரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் தீபாவளி டே அன்னையில் எப்படி செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம். Thank.